கோயில்ல
சமபந்தி விருந்துல,
அதாவது கடவுள் மறுப்பு கொள்கையில இருந்த நபர்களுடைய நினைவு நாளை அரசு செலவில், அது இந்து அறநிலைத்துறை கோயில்ல.
எவ்வளவு முரண்பாடு பாத்தீங்களா? போடுறது அரசாங்கத்து காசுல, இதுல வந்து யார் உட்காந்து சாப்பிட்டா என்னன்றது, நீ அதை எதுக்கு துரத்தி விடுற?
நாங்க சாப்பிடும் போது நீ எப்படி சமமா உட்காந்து சாப்பிடுறது?
சரி வேற இடத்துல உட்கார வை, அதுல கூட என்ன தப்பு இருக்கு?
நாங்க வந்து நான் சபாநாயகர், நான் ஒரு கிறிஸ்தவன், நான் இந்து கோயில் வந்து சாப்பிட்றது பெரிய விஷயம். நீ அங்க வந்து வேற நரிக்குறவர்களையும் என் பக்கத்துல உட்காந்து சாப்பிட வைப்பேங்கிறது தானே. இல்லை, இது வந்து கலெக்டர் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அவர் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியில இந்த மாதிரி சர்ச்சை பெருசாகிட்டு இருக்கு. Tamil Nadu முழுவதும் எதிர்ப்பலைகள் அதிகமாக இருக்கு. அன்புமணி ராமதாஸ் கூட்டங்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்ற நிலை இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு சபாநாயகர் கலந்துக்கூடிய நிகழ்ச்சியில ஆமா உண்மையால நடந்தது அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்லுவாரா? செட்டிங் போட்டோ செட். இப்போ போட்டோ சூட்டு முதலமைச்சருடைய வழி வந்த ஐயா சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இது போன்ற வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. அவர் வந்து தீவிரமான கிறிஸ்தவ மதவெறியர் அப்படிங்கிறது அந்த தொகுதி மக்களால் பரவலாக சொல்லப்பட்டு வருகிறது. அவர் இப்ப தேர்தல் சமயத்துல ஒவ்வொரு கோயில்களுக்காக போய் தன்னை வந்து பொட்டு அடிச்சுக்கிறது என்ன, மாலை போட்டுக்கிறது என்ன, பரிவட்டம் கட்டிக்கிறது என்னன்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இங்க பேசக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். நரிக்குறவர் இனத்தை சார்ந்த பூர்வக்குடியை சார்ந்த ஒருவர் மட்டும் மறுக்கப்பட்டிருக்கிறதுனால இங்க பிரச்சனை இருக்கு. அப்ப அந்த மீதி உள்ள 25 பேர் சேர்ந்து சொல்லியிருப்பாங்கல்ல,
பாயிண்ட் சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு விரட்டி அடிக்கப்பட்டது உண்மை அப்படிங்கிறது வாக்குமூலம்.
நடந்திருக்குன்னு சொல்லிட்டாரு. விரட்டடிக்கப்பட்டது உண்மை, சாப்பாடு இல்லைன்றத பொய்யா உண்மையான்றதா இப்ப சர்ச்சை.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் முத்து ரமேஷ் நாடார் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
புகழ்பெற்ற நெல்லையப்பர் கோவில்ல சமபந்தி விருந்து நடக்குது. அதுவும் அண்ணாவினுடைய நினைவு நாளை பொருட்டு. அது ஏன் நடத்துனாங்க, எப்படி நடத்துனாங்க அப்படின்ற சர்ச்சையெல்லாம் தாண்டி நரிக்குறவர் மக்கள் அவமதிக்கப்பட்டார்களா அப்படின்ற மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. அன்புமணி அவர்கள் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கார். என்ன நடந்தது அங்க?
அதாவது நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த ஒரு சின்ன பையன் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிறது சர்ச்சை. நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி. இதுல என்னன்னா சமூக நீதி நிலைநிறுத்துறதுக்காக அண்ணா நினைவு நாள்ல சமபந்தி விருந்து, அதுவும் கோயில்ல.
சமபந்தி விருந்து, சமபந்தி விருந்துல
அதாவது கடவுள் மறுப்பு கொள்கையில இருந்த நபர்களுடைய நினைவு நாளை அரசு செலவில், அது இந்து அறநிலைத்துறை கோயில்ல.
எவ்வளவு முரண்பாடு பாத்தீங்களா?
நல்லா தெரிஞ்சுடுங்க. அண்ணா வந்து திக கடவுள் மறுப்பு கொள்கையில உள்ளவர், அவர் திமுக அரங்கும் ஒன்றைய குலம் ஒருவருடைய தேவன் சொன்னாரு. அவரோட நினைவு நாளுக்கு முதல்ல எதுக்கு சமபந்தி விருந்த இந்த மாதிரி கோயில்களை நடத்துறாங்க?
அப்படிங்கிறது ஒரு பெரிய சர்ச்சையான விஷயம். இப்போ அவரோட ஆத்மா கூட சாந்தி அடைப்பான்னு தெரியாது. நம்ம கடவுளை இருப்போம்
ஏன்னா நான் இருந்த வரைக்கும் சாமியை கும்பிடல, கோயில கொண்டு போய் எனக்கு சாப்பாடு போறீங்களான்னு சொல்லி அவரு கேட்பாரு.
சாப்பாடு போடுறீங்களா அவருடைய ஆத்மா வந்து கேட்டுட்டு இருக்கோம். இவனுங்க வந்து அரசியல் நாடகத்திற்காகவும் தாங்கள் என்னமோ சமூக நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநிறுத்துறதுக்காகவும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த இந்த குழந்தைய வந்து இப்படி பண்ணியிருக்கான்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது இவர்களுக்கு வாடிக்கையான ஒன்று. இது வந்து புதுசா ஒரே ஒரு இடத்துல நடந்துருச்சு, அதுக்கு அவங்க விளக்கம் கொடுக்குறாங்கன்னா கிடையாது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அமைச்சர்கள்லாம் வந்து இது வேற ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களுக்கே நிக்க வைக்கிறதும் பிளாஸ்டிக் சேர் போடுறதெல்லாம் நடந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி நாங்கள் 1000 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அமைச்சரே பேசுறாரு. என்னமோ அவர் அவங்க அப்பா வீட்டு காசுல எல்லாத்துக்கும் மக்களுக்கு இலவசமாக கொடுக்குற மாதிரி சொல்றான்.
ஆனா இவங்க கேட்பாங்க, உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு சொல்லி இவரு கேட்பாரு.
அப்படின்னு இவங்க, ஆமா இது உங்க வீட்டு அப்பா வீட்டு காசான்னு இவங்க கேட்பாங்க. அதே மாதிரி நீ 1000 ரூபா வாங்குறல அப்படின்னு சொல்லி மகளிர் சேர்ந்தவங்களை திட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வழக்கமா திமுகவினர் தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்க.
சார், இது சர்ச்சை பெருசாகுது, இது வந்து பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஆனா அங்க இருந்த கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, நானும் அப்பாவும் சபாநாயகர் அப்பாவும் இருந்தோம், சாப்பாடு தீந்து போச்சு, இதை சர்ச்சையாக்கணும்னு எதிர்க்க தரப்பினர் வந்து இதை பெருசு பண்றாங்க, சாப்பாடு தீந்து போனதுனால அவர் சாப்பாடு இல்லைன்னு சொல்லிருக்காரு. ஆனா இவர் வந்து அவங்க சாப்பிட்டாங்க, நான் இருக்கும்போது தான் சாப்பிட்டாங்க, பார்சல்லாம் வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அவரு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
இல்லை, இது வந்து கலெக்டர் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக அவர் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியில இந்த மாதிரி சர்ச்சை பெருசாகிட்டு இருக்கு. Tamil Nadu முழுவதும் எதிர்ப்பலைகள் அதிகமாக இருக்கு. அன்புமணி ராமதாஸ் கூட்டங்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்கன்ற நிலை இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு சபாநாயகர் கலந்துக்கூடிய நிகழ்ச்சியில ஆமா உண்மையான நடந்தது அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்லுவாரா? புரியுதா உங்களுக்கு? அவர் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவருக்கு உண்மை தெரியும். அவர் ஒரு உண்மையை தெளிவா சொல்லிட்டாரு,
சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு விரட்டி அடிக்கப்பட்டது உண்மை அப்படிங்கிறது வாக்குமூலம்.
நடந்திருக்குன்னு சொல்லிட்டாரு. விரட்டடிக்கப்பட்டது உண்மை, சாப்பாடு இல்லைன்றத பொய்யா உண்மையான்றதா இப்ப சர்ச்சை.
ஓ, சாப்பாடு இல்லைனால விரட்டி அடிக்கப்பட்டாரா, இல்ல அவர் நரிக்குறவர் இனத்தை சார்ந்தவர்ன்றனால விரட்டி அடிக்கப்பட்டாரா?
விரட்டடிக்கப்பட்டாங்களா, இது விரட்டடிக்கப்பட்டாரா, இதுதான் இங்க சர்ச்சை. மீதி சம்பவம் நடந்தது உண்மை, விரட்டி அடிச்சது உண்மை, இதெல்லாம் யார் சொல்றா? கலெக்டர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்காரு மாவட்ட ஆட்சியர். அப்போ அது எப்படி ஒரே ஒருத்தர்களுக்கு மட்டும் இப்ப சாப்பாடு இல்லை அப்படின்னு சொன்னால் மொத்தமா அந்த மக்கள் எல்லாத்துக்கும் தான் சாப்பாடு இல்லாம இருக்கான்.
நிறைய பேத்துக்கு சாப்பாடு இல்லைன்னு தானே சொல்லி.
ஒரே ஒரு நபருக்கு மட்டும் எப்படி சாப்பாடு இல்லைன்னு சொல்ல முடியும்? அது எப்படி சர்ச்சையாகுது? இப்போ சாப்பாடு இல்லைன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 100-200 பேர் நின்றுட்டு இருப்பாங்க. குறைந்தபட்சம் ஒரு 25 பேராச்சும் சாப்பாடு இல்லைங்கன்னு சொல்லி
ஆனா 10 பேரு
25 பேருமே எதிர்த்து பேசியிருப்பாங்க. ஆனால் இங்க பேசக்கூடியது ஒரே ஒரு விஷயம்தான். நரிக்குறவர் இனத்தை சார்ந்த பூர்வக்குடியை சார்ந்த ஒருவர் மட்டும் மறுக்கப்பட்டிருக்கிறதுனால இங்க பிரச்சனை இருக்கு. அப்ப அந்த மீதி உள்ள 25 பேர் சேர்ந்து சொல்லியிருப்பாங்கல்ல.
பாயிண்ட்.
இது வந்து முழுக்க முழுக்க ஏமாற்று நாடகம். இவர்களுக்கு வந்து
சார், திமுக வந்து அந்த கட்சிக்காரங்க ஏதாவது செலவுல அன்னதானம் பண்றாங்க, சமபந்தி போடுறாங்க, இல்ல அண்ணா அறிவாலயத்தினுடைய ஏதோ சிறப்புக்காக பண்றாங்க அப்படின்னா இவங்க வந்து சாப்பிட்றதுல இழுக்குன்னு. இப்போ இது கடத்தங்காய் எடுத்து வழிப்புள்ளியார குடிச்ச கணக்கா காசு இந்து சமய அறநிலைத்துறைன்ற மாதிரி சர்ச்சைகள் வருது. போடுறது கோயில்ல போடுறாங்க. இதுல சமபந்தியில அவங்க வந்து உட்கார்ந்து சாப்பிட்டா யாருக்கு என்ன இது வந்துட போகுது?
அதாவது
என்ன பிரச்சனை இதுல? ஒண்ணுமே இல்லையே.
அப்படி பார்த்தா முன்னாள் முதல்வர் JAYALALITHA அவர்கள் வந்து முக்கியமான கோயில்கள்லாம் அன்னதானம் போட சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்கு. அன்னதானம் எல்லா கோயிலும் டெய்லி நடந்துட்டு தான் இருக்கு. இவங்க வந்து ஒரு நாளைக்கு அண்ணா செத்து போன நாளுக்கு மட்டும் சமபந்தி விருதுன்னு சொல்றதெல்லாம் ஏமாத்து வேலை. அப்படி பார்த்தா தினமும் எல்லா கோயிலும் சமபந்தி விருந்து முன்னாள் முதல்வர் அம்மா JAYALALITHA அவர்களால் உருவாக்கப்பட்டது. அது 100 பேருக்கோ 1000 பேருக்கோ 500 பேருக்கோ கோயிலுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து, கோயிலோட வருமானத்தை பொறுத்து, பக்தர்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடையை பொறுத்து அது நடந்துட்டு இருக்கு.
போகுது
அதுதான் உண்மையாலுமே சமபந்தி விருதுன்னு சொல்ல முடியும். 365 நாளும் நடக்குது. அதுல என்னைக்காவது இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கா? சாப்பாடு இல்லாம மக்களை துரத்தி விட்டாங்க.
சார். நான்லாம் நிறைய சாப்பிட்டுருக்கேன் சார். திருப்பதியில சாப்பிட்டுருக்கேன். இன்னும் இங்க மருதமலை கோவில்ல, இன்னும் சொல்ல போனா திருத்தணி, ராமேஸ்வரம் கோவில்ல.
வர திருத்தணியில இருக்கு, திருத்தணி, திருவேற்காடு, எல்லா கோயிலும் தான் நம்ம போற கோயிலெல்லாம் பாக்குறோம். நம்மளும் வந்து இதுல என்னன்னா கோயில்ல சாப்பாடு எப்படிதான் இருக்குங்கிறதுக்காக நம்மளே கியூல நின்று சாப்பிட்டுருக்கோம். அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. எல்லாருமே சாப்பிட்டுட்டு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படிங்கிறத தமிழக அரசு அன்றைய காலகட்டத்தில் செயல்படுத்துறாங்க. இவர்கள் வருஷத்துக்கு ஒரு முறை விளம்பர நோக்கத்துடன், இதுல பிரச்சனை என்னன்னா சார், விளம்பர நோக்கத்தோட இவங்க நடத்துறாங்க இல்லையா? அப்போ வந்து கஷ்டப்பட்ட மக்கள் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மோசமா போட்டிருக்கவங்க இந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு பாக்குறாங்க.
சார் அதுதான் சார், அது எதுக்கு அவாய்ட் பண்றான்னு, நீ போடுறது அரசாங்கத்து காசுல, இதுல வந்து யார் உட்காந்து சாப்பிட்டா என்னன்ற, நீ அதை எதுக்கு துரத்தி விடுற?
நாங்க சாப்பிடும் போது நீ எப்படி சமமா உட்காந்து சாப்பிடுறது?
சரி வேற இடத்துல உட்கார வை, அதுல கூட என்ன தப்பு இருக்கு?
நாங்க வந்து ஒரு, நான் சபாநாயகர், நான் ஒரு கிறிஸ்தவன், நான் இந்து கோயில் வந்து சாப்பிட்றது பெரிய விஷயம். நீ அங்க வந்து வேற நரிக்குறவங்களையும் என் பக்கத்துல உட்காந்து சாப்பிட வைப்பேங்கிறது தானே
போட்டோ எடுத்துக்கோ, அது நாளைக்கு உனக்கு பெருமை தானே சொல்லும்.
பெருமைகள் கிடையாது. எனக்கு
நான் நரிக்குறவர், ஏன் முதலமைச்சரே சாப்பிட்டுருக்காரு, போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டாரு,
முதலமைச்சர் சாப்பிடுறாரு சார். நான்
புது தட்டு, புதுதாக வந்த உணவு எல்லாம் எவ்வளவு செட்டிங்கோட போய் சாப்பிடப்பட்டது.
சட்டை போட்டோ செட்டு, இது செட்டு போட்டோ செட்டு. இப்போ போட்டோ சூட்டு முதலமைச்சருடைய வழி வந்த ஐயா சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இது போன்ற வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. அவர் வந்து தீவிரமான கிறிஸ்தவ மதவெறியர் அப்படிங்கிறது அந்த தொகுதி மக்களால் பரவலாக சொல்லப்பட்டு வருகிறது. அவர் இப்ப தேர்தல் சமயத்துல ஒவ்வொரு கோயில்களுக்காக போய் தன்னை வந்து பொட்டு அடிச்சுக்கிறது என்ன, மாலை போட்டுக்கிறது என்ன, பரிவட்டம் கட்டிக்கிறது என்னன்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த திராவிடர் அமைப்பு திக இவங்க எல்லாமே வந்து கோயிலுக்கு போறதை வந்து எலெக்ஷன் டைம்ல வாடிக்கை வச்சிருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். அதே மாதிரி கடவுள் இல்லைன்னு சொல்றவங்கலாம் திமுக சார்பா எல்லா கோயில் நிகழ்ச்சியும் வருக வருகன்னு பேனர் வைப்பாங்க. நீ தான் கடவுள் இல்லைன்னு சொல்றிய, நீ எதுக்கு போய் நெல்லையப்பர் கோயிலா இருக்கட்டும், முருகர் கோயில் திருச்செந்தூர் முருகரா இருக்கட்டும், குலசேகரப்பட்டினம் முத்தாரம் கோயில், அங்க எதுக்கு பேனர் வைக்கிற?
சனாதனத்துல ஒழிச்சிட்டு எதுக்கு நீ கடவுள் வருக வருகன்ற அப்படின்ற மாதிரி.
அப்போ சனாதனத்தை ஒளிப்பண்ணி சொல்லிக்கிட்டு பேனர் வச்சு ஒழிக்க போறீங்களா? பக்தர்களே வருக வருக, பக்த கோடிகளே வருக வருகன்னு பேனர் வச்சுட்டானா?
இது வாக்குக்காக நடக்கக்கூடிய ஒரு டிராமா செட்டிங்.
அதுல வந்து அவர்களுக்கு வந்து உளவுபூர்வமாகவே அவர்கள் சமத்துவத்தையோ சமூக நீதியோ எதிர்பார்த்த ஆட்கள். அவங்களும் சாதி வெறியர்கள். திமுகவே சாதி பார்த்து தான் தேர்தலில் போட்டியிடறதுக்கு வாய்ப்புகள் வழங்குது. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி சமூக நீதிக்கும் சமபந்தி விருதுக்கும் இது கிடையாது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இது யாராக இருந்தாலும் சரி, அது அப்பாவாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இங்கே ஆள் கிடையாது. முதலமைச்சருக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான இது கிடையாது. இப்போ JAYALALITHA அவர்களாக இருந்திருந்தால் உடனடியாக அமைச்சர் பதவியாக இருந்தாலும் சபாநாயகர் பதவியாக இருந்தாலும் நீக்கப்படுறதுக்கான சூழல்லாம் உருவாகி இருக்கும். உருவாக்கி அவங்க வந்து ஒரு ஆளுமையை நிரூபித்த ஒரு தலைவர். இவங்க அப்படி கிடையாது. இவங்க முழுக்க முழுக்க அப்படியே இவங்களே அப்படிதானே, இவங்களே போட்டா மாடல் அரசுங்கும் போது, விளம்பர மாடல் அரசுங்கும் போது அந்த விளம்பர மாடல் அரசோட ஒரு பார்ட்டி தானே அவங்க. அதனால அவங்க இந்த மாதிரி செயல்படுறது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒட்டுமொத்த பக்தர்களும் கண்டிக்கக்கூடிய செய்தி.
தமிழகத்தை புரட்டி போட்டிருக்கக்கூடிய அடுத்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, யூடியூபர் முக்தார் அவர் காணொலி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிரபலமான ஒரு இயக்குனரை பேட்டி எடுத்திருக்காரு. அதுல MGR ஐ பத்தி பேசியிருக்காரு. நான் MGR ஓட உறவினர் அப்படின்ற மாதிரிலாம் அவரும் பேசியிருக்காரு. பல விஷயங்கள் பர்சனலா, முதல் மனைவி, இரண்டாவது மனைவி ஜானகி அவர்களை பற்றின, MGR அவர்களுக்கு பற்றின நெருக்கங்கள் பற்றிய பல கொச்சையான விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதாவது முக்தார் என்பவர் ஒரு ஊடக வியாபாரி. ஊடகத்துல வந்து அவன் வந்து முந்தைய ஏற்கனவே வந்து ஒரு லேகிய வியாபாரின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஊடகத்துல இது ஒரு வியாபாரம் பண்ற விதமாக வாய் வியாபாரியாக மாறி Tamil Nadu டின் மிகச்சிறந்த ஆளுமைகளை, தலைவர்களை கொச்சைப்படுத்துறதே இவர்களுடைய நோக்கமாக தொடர்ந்து நடைபெற்றிருக்குது. ஏற்கனவே பிரதமர் காமராஜரை பத்தி பேசினது, நான் அப்போ நாடார் சமுதாயம் சார்பாக பெரிய போராட்டங்கள் நடத்தப்பட்டது.
பல போராட்டங்கள் நீங்களே பண்ணியிருக்கீங்க.
CONGRESS கட்சி போராட்டம் நடந்துச்சு. இதெல்லாம் எதுவுமே அவங்க வந்து ஆளுங்கட்சி தான் இந்த மாதிரி எல்லாம் சொல்ல சொல்லுது. இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய பெரியப்பா MGR னு சொல்லுவார். படத்தை பார்த்துட்டு எனக்கு இப்போ MGR படம் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் மத்தியானம் ஃபோன் பண்ணி கேட்பாரு, படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஸ்டாலின் தான் MGR கேட்பாருன்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலினே சொல்லியிருக்காரு பேட்டியில. அப்படிப்பட்ட ஒரு அவங்க பெரியப்பா என்று மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் MGR. MGR உடைய பர்சனல் பக்கத்தை பேசணுன்ற அவசியம் இப்போது கிடையாது. இப்போ பர்சனல் பக்கத்தை பத்தி பேசணும்னா எல்லாரை பத்தி தவறுதலா எவ்வளவு விஷயம் இருக்கு. இன்றைய முதல்வர் ஸ்டாலினை பத்தி எவ்வளவு தவறுதலான விஷயங்களை நம்ம சமூக வலைதளங்களை பாக்குறோம், ஊடகங்களை பாக்குறோம். அதுக்காக எல்லா யூடியூபர்ஸும் உட்காந்து ஸ்டாலின் அப்படி பண்ணாரு, அவர் வயசு காலத்துல இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாருன்னு சொல்ல முடியுமா? அது சொன்னா நல்லா இருக்குமா? KARUNANITHI யுடைய பர்சனல் பக்கங்களை பத்தி பேசினா எவ்வளவு பெரிய சர்ச்சைகளா இருக்கு, எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருக்கு. கனிமொழி என் மகள் இல்லைன்னு சொல்லி அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர் மீது வழக்கு போட்டு அவர்கிட்ட 250 ரூபா அவர்கிட்ட மான நஷ்டீடு போட்டு வாங்கின வரலாறுலாம் நம்ம படிக்கிறோம்.
கடைசியில் அவர் இல்லாமையா போயிட்டாரு.
அப்போ அதை பத்திலாம் நம்ம தனித்தனியா பேசிக்கிட்டு இருந்தால் அது சரியா இருக்குமா? இது வந்து தேவையில்லாத ஒன்று. முக்தார் வந்து சாதி இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றான், ஒரு பக்கம் நான் வந்து சிறுபான்மைன்னு சொல்லி சொல்றான். சாதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல எல்லாம் பதிவு போடக்கூடிய ஜாதி தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு அவன் மிகப்பெரிய தலைவர்களை பத்தி கிண்டல் அடிக்கிறான். அவனுடைய இதுலலாம் பாருங்க, சம்பந்தம் இல்லாம Seeman ஐ பத்தி போட்டோஸ் வந்துக்கிட்டே இருக்கு. அவன் பேசுறதுக்கும் அந்த போட்டோ எதுக்கு வருதுன்னே தெரியல. Seeman போட்டோ காமிச்சாதான் அவனுக்கும் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியல. புரியுதா உங்களுக்கு?
பின்ன MGR பத்தி பேசும்போது கூட இடையில கண்டவங்க எல்லாம் எதோ வாய்க்கு வந்ததை பேசிருக்காங்கன்றப்போ கரெக்டா அவருடைய போட்டோ வருது.
ஆமா, ஜானகி அம்மாவில பேசுற நிகழ்வுல ஜானகி அம்மாவும் MGR க்கும் ஆயிரக்கணக்கான படங்கள் இருக்கு. ஆனால் JAYALALITHAவும் ஜானகி அம்மா MGR இருக்க படத்தை வந்து போட்டு போட்டு காமிக்கானுங்க. இதெல்லாம் எதுக்குன்னா அவன் ஒரு மனநோயாளி மாதிரி இருக்கான். அவனுடைய பிரச்சனை, அவனுடைய பர்சனல் பிரச்சனை என்னன்னு தெரியல. அவனோட பேட்டி கொடுக்க போறவனுங்களாச்சும் அவங்க குற்றச்சாட்டு என்னன்னா, நான் 1.5 மணி நேரம் பேட்டி கொடுக்குறோம், 2 மணி நேரம் கொடுக்குறோம், அரை மணி நேரம் கட் பண்ணி தான் போடுறான், மீதி எல்லாத்தையும் எடுத்துறான், நாங்கள் நல்ல விஷயங்கள் சொல்றோம், நாங்கள் பேசாத விஷயத்தெல்லாம் வந்த மாதிரி எங்களுக்கு இப்போ இதாக இருக்குன்னு ஏற்கனவே பேட்டி கொடுத்த நபர்கள்லாம் சொல்றாங்க. அதாவது இவன் வந்து பர்சனல் பக்கங்களை எல்லார பத்தி பேசணும்னா KARUNANITHI யோட பர்சனல் பக்கங்களை பேசுறதுக்கு இவனுக்கு திராணி இருக்கா? இல்ல முதல்வர் ஸ்டாலின் அவருடைய பர்சனல் பக்கத்தை பத்தி பேசுறதுக்கு இவனுக்கு திராணி இருக்கா?
இப்படி பேசுவார் அவரு.
துணை முதல்வர் பால்டாயில் குடிச்சு வர்றாரு, அவனால பேச முடியுமா? பேசணும்னா நீ ஊடகவியலாளர்னா எல்லாத்தையும் பேசு, அது உண்மையை மட்டும் பேசு. சொல்றது எல்லாம் பொய் தகவல்கள், பொய்யான வரலாறுகள். பெரிய பெரிய தலைவர்களுடைய பேரை கெடுப்பதற்காக திமுகவிடம் மாசம் 3 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டு இது மாதிரி செயலை செய்யறத திமுக எப்படி வந்து ரசிக்குது? நாளைக்கு 5 லட்ச ரூபாய் யாராவது கொடுத்து KARUNANITHI யை பற்றியும் ஸ்டாலினை பற்றியும் udhayanidhi யை பற்றியும் பேச சொல்லி பேசினால் நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் உங்களை பத்தி இப்படி பேசினா அப்போ நீங்க இதை பத்தி ரசிச்சுட்டு இருப்பீங்களா? யாராக இருந்தாலும் நியாயமாக நடுநிலையாக நடக்க வேண்டும். இது போன்ற சமூக விரோதிகளை தானாக முன் வந்து காவல்துறையை கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இவங்க வந்து இவங்களே சம்பளம் கொடுத்து பேச சொல்லிட்டு இவங்களே எப்படி நடவடிக்கை எடுப்பாங்கிறது ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. ஏற்கனவே காமராஜரை பத்தி தவறாக பேசியிருக்கிறான், மற்ற தலைவர்களை பத்தி பேசியிருக்கிறான். அதாவது சாதினா மலைன்னு சொல்றான். அப்ப சாதி சங்க தலைவர்களை கூப்பிட்டு பேசலன்னா என்ன அர்த்தம்? உடம்பு ஃபுல்லா மலத்தை பூசிக்கொள்கின்றான். உடம்பு ஃபுல்லா மலத்தை பூசிக்கொண்டு தான் ஒரு சிறுபான்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி சாதிங்கிற மலத்தை பூசுனது இல்லாம மதம்ங்கிற மலத்தையும் சேர்த்து பூசிக்கொள்கின்ற ஒரு சமூக துரோகி தான் இந்த முக்தார். இவன் பேசுறதெல்லாம் பொதுமக்கள் வந்து பார்த்துட்டு இவ்வளவு கேவலமாக ஒரு ஈனப்பிறவியை இது வரைக்கும் ஊடகத்துறையில பார்க்கலங்கிற அளவுக்கு இருக்கு. மலம் தின்னும் பன்றியை விட கேவலமான ஒரு ஊடகவியலாளர் யாருன்னா இந்த முக்தார் தான் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்றதை நம்ம காது கொடுத்து கேட்கிறோம். ஊடகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாச்சும் பொறுப்பும் பொதுநலமும் இருக்கணும். அந்த அடிப்படை அறிவே இல்லாத ஒருத்தர்லாம் ஒரு கேமரா இருக்குது, ஒரு யூடியூப்ல நம்ம ஒரு சேனல் வச்சிருக்கங்கிறதால என்ன வேணாலும் பேசலாம், யாரை பத்தி என்ன வேணாலும் சொல்லலாங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதற்கெல்லாம் சரியான முறையில் அவனுக்கு தண்டனை இறைவன் நிச்சயம் கொடுப்பான். அது நடக்க தான் போகுது, நடக்கும்.
திமுகவினுடைய அஜெண்டா அசைன்மெண்ட் ஏதாவது இருக்கு? அப்ப என்னன்னா, காமராஜரை பத்தி பேசினால் அவரை டேமேஜ் பண்ணா, அவரை பத்தி விமர்சிச்சா, அவரை பத்தி நெகட்டிவா சொன்னா யாருக்கு பலன்? இல்ல அவருடைய இமேஜை உடைக்கணும் அப்படின்ற நோக்கம் யாருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வச்சோம்னா அது ஆப்வியஸ்லி ஒரு கட்சிக்கு போகுது. அதே போல MGR அவர்கள் இன்னமுமே MGR சாகலன்னு நினைச்சுக்கிட்டு இதய தெய்வம், பொன்மனச்செம்மல், எவ்வளவோ பட்ட பேர்களை தெய்வமா கொண்டாடக்கூடிய அவர் நல்லது, அதாவது குறை குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல், இது வள்ளுவனுடைய வாக்கு. அப்படிங்கும்போது நீங்க எதுக்கு இந்த மாதிரியான கேரக்டர் அசாசினேட் பண்றாங்க, அதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்லை, இது முழுக்க முழுக்க திமுகவுடைய அஜெண்டா. திமுக மாச சம்பளம் கொடுத்து அதுக்காக தான் அவனை வேலைக்கு வச்சிருக்கு. அவங்களுடைய நோக்கம் என்பது தமிழக மக்களால் இப்போ உதாரணம் சிம்பிள், அதாவது Tamil Nadu டின் சிறந்த முதலமைச்சர்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா முதல் இடத்துல காமராஜரும், ரெண்டாம் இடத்துல புரட்சித்தலைவர் MGR உம் இருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜர், புரட்சித்தலைவர் MGR. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பொம்மைகளை உடைத்தால்தான் கடைசி இடத்துல இருக்கக்கூடிய KARUNANITHI யை முன்னாடி கொண்டு வரலாம். எங்களுடைய நோக்கம் KARUNANITHI யை முன்னாடி கொண்டு வரணும். அதுக்கு இந்த மாதிரியான சில்லற பசங்களை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வேலை, அவர் செஞ்ச சாதனைகள் ஏதாவது இருந்தால் அதை பத்தி சொன்னாலே முன்னாடி வந்துடலாம். அவங்க ஒரு சாதனையும் செய்யல. ஊழலுக்காக ஆட்சி கலைக்கப்பட்ட ஆட்சியை KARUNANITHI ஆட்சி தாங்கிறது வரலாறா இருக்கு. புரியுதுல உங்களுக்கு? அப்படி இருக்கும்போது அவர்களால் அதை ஜீரணிக்க முடியவில்லை. இவ்வளவு பல ஆயிரம் லட்சம் கோடி ரூபாய் சம்பாதித்து விட்டோம், நம்ம ஆட்சியில் இருக்கிறோம், ஆனால் நம்ம அப்பாவுக்கு ஒரு நல்ல பேரை மக்களுக்கு வாங்கி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது என்னத்தை சொல்லுவாங்க, அதாவது நாய் வாழ வந்து பிஸ்கட் போட்டால் வாழாட்ட முடியாதுங்கிற மாதிரி சொல்ற மாதிரி மக்கள் வந்து மனநிலையில் ஆழ பதிந்து விட்ட மக்கள் தலைவருடைய பெயரை கெடுப்பதற்காக இது போன்ற சிந்தனைகளில் திமுக செயல்பட்டு வருகிறது. அது முதலமைச்சருடைய நாலேஜ் நடக்குதா இல்லையான்னு தெரியல. முழுக்க முழுக்க திமுக தான் இவருடைய பின்புலத்தில் இருக்கிற ரெண்டு போலீஸ் பாதுகாப்பு அவனுக்கு போட்டு வச்சிருக்கும் போதே தெரிஞ்சுக்கிட வேண்டாமா?
ஓ, அவருக்கு 2 போலீஸ் பாதுகாப்பு.
ஆமா, ஏன்னா அவன் செய்யற தப்புகளுக்கெல்லாம் யாராவது செருப்பை கழுத்தி அடிச்சிருவாங்க, இல்லை காரி மூஞ்சில துப்பிடுவாங்க. இந்த மாதிரியான நிகழ்வு நடந்துக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு போலீஸ் பாதுகாப்பு. அது நம்மளுடைய வரிப்பணத்துல, நம்ம செலவுல, நம்ம கொடுக்குற வரி பணத்தை வச்சுக்கிட்டு சமூக விரோதிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு. அதுக்கான பலனை திமுக நிச்சயம் அனுபவிக்கிறது தான் போகிறது. பெருந்தலை காமராஜர் தொண்டர்கள் வந்து ஏற்கனவே திமுகவுக்கு நாங்கள் ஓட்டு போட மாட்டேன்னு உறுதி எடுத்திருக்காங்க. அதே போன்று என்னுடைய MGR தொண்டர்களும் அந்த மாதிரியான ஒரு நிலை Tamil Nadu டில் மீண்டும் வரும்.
ரமேஷ் கண்ணா ஒரு பிரபலமான இயக்குனர். அவர் பல படங்களை இயக்கியிருக்காரு, பல வெற்றி படங்களையும் கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்த நபர்கள் நீங்க சொன்னது போலவே பல விஷயங்கள் நான் வேற மாதிரி பேசினேன், ஆனா எதெல்லாம் தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் வெட்டிட்டாங்க. 1.5 மணி நேரம் கொடுத்தது 20 நிமிஷம் மட்டும் தான் போடுறேன். இந்த ஹிஸ்டரி எல்லாம் இருக்குல்ல. அப்ப ரமேஷ் கண்ணா என்ன காரணத்துக்காக ஒரு நான் Tamil Nadu மக்கள் மதிக்கக்கூடிய ஒரு நபரை MGR பத்தி நான் பேசுறதுக்கான பேட்டிக்கு போறார் அப்படின்னா இப்ப அங்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன, அங்க நடந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
இவர் பேட்டி கொடுத்த வரலாறுன்னு சொல்லி அவரை கூப்பிட்டு நீங்க தனியாக ஒரு பேட்டி எடுக்கணும். நீங்க என்ன சொன்னீங்க, அவர் என்னென்ன சொன்னாரு, என்ன பேசினாரு அப்படின்னா அவரே வருத்தப்படுவார்.
இருக்கணும்.
அவர் வந்து ஒரு சிறந்த சினிமா நகைச்சுவை நடிகராக இருந்திருக்காரு, இயக்குநராக இருந்திருக்காரு போது அவரே வந்து இப்போ அந்த பேட்டியை பார்த்துட்டு வருத்தப்பட்டுட்டு தான் இருப்பார். இந்த மாதிரி கேவலமான ஒரு ஈனப்பிறவிக்கு போய் நம்ம பேட்டி கொடுத்துட்டோமேனு. அவரே இந்த பேட்டியில இவ்வளவு தப்பு இருக்குன்னு சொல்லி திருப்பி ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் பேட்டி கொடுப்பாங்க.
தொடர்ந்து கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு யாராவது ஒருத்தர் சிக்கிறாங்களே சார், ஏதாவது.
சிக்கிறாங்களா? அதாவது சரி, அவங்களுக்கு ஒரு விளம்பரத்தை எப்படி வேலை வெட்டி இல்லாம வீட்டுல இருக்காங்க, அப்ப நேரம் போறதுக்கு பழைய கதைகள் ஏதாவது பேசணுன்றதுக்காக இந்த மாதிரி நபர்களை கூப்பிட்டு பேட்டி எடுக்காங்க. அவங்களுக்கும் அவங்கள பத்தி இப்ப பேசுறோம்ல. இப்ப ரமேஷ்க்கு என்ன பேட்டி கொடுக்கலாம், அவரை பத்தி நம்ம இப்ப பேசுவோமா? பேச மாட்டோம். சரி, இவ்வளவு நாளா MGR அவர்களுடைய ஜானகி அவர்கள் MGR சொந்தக்காரரு, ஜானகி எங்க சொந்தக்காரங்கன்னு சொல்றத இது வரைக்கும் அவர் பேட்டியே கொடுக்கலையே, ஏன்? இது ஒரு கேள்வி வருது இல்லை. அவர் ஃபீல்டில் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே இருக்காரு. இதனால வரைக்கும் ஒரு முறை கூட பேட்டி கொடுக்காம இந்த பேட்டியில மட்டும் ஏன் கொடுக்குறாரு, ஏன் சொல்றாரு? இதெல்லாம் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
முன்னாள் முதலமைச்சர் மறைந்த
திட்டமிட்டு செயல்படுத்துற மாதிரி இருக்கு இந்த விஷயங்கள்.
முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது, MGR அவர்கள் இருந்தபோது MGR தமிழர் அல்ல அப்படின்ற குற்றச்சாட்டை KARUNANITHI அவர்கள் வைத்ததாகவும், இல்ல நான் தமிழர் தான், நான் வந்து இந்த வகுப்பை சார்ந்தன்னு சொல்லி அதையுமே சொல்லி அவங்க மூதாதையர்கள் எங்க இருந்தா கும்பகோணத்துல பக்கத்துல தான் எங்களுக்குன்ற மாதிரி சொன்னது மாதிரியும்,
கோயம்புத்தூர் மன்றாடியார் குடும்பத்தை சேர்ந்த மன்றாடியாருங்கிறது கவுண்டர் சமுதாயம்.
இவர் வந்து அதாவது அதே வந்து கலைஞர் அவர்கள் எங்கிருந்து வந்தாங்க, ஆந்திரா மாநிலத்திலிருந்து ஓங்கோல்ல இருந்து வந்தவங்க, உங்க அப்பா இவங்க இந்த வேலை பாக்குறவங்க. இப்ப நான் மறுக்கிறேன், நான் தமிழன் அல்ல, நான் தமிழன் தான், நான் மற்ற இது இல்லை கிடையாது. ஆனா நீங்க மறுக்கிறீங்களா, நீ இது இல்ல நான் தமிழன் தான் அப்படின்னு ஏத்துக்கிட்டு இந்த மற்ற தமிழன் இல்லைன்னு நீங்க சொல்றதையும் நீங்க மறுக்கிறீங்கன்னு சொல்லி அவரே கேள்வி கேட்டதாக இருக்கு. இதனுடைய வரலாறு என்ன?
இது சட்டசபையில வந்து இவர் முழுக்க முழுக்க KARUNANITHI வந்து MGR அவர்களை தமிழர் அல்ல அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்த ஒரு காலகட்டங்கள் 80, 82 அந்த காலகட்டங்கள் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் KARUNANITHI யுடைய பின்னணியை Tamil Nadu உளவுத்துறை அதிகாரிகளிடம் சொல்லி இவர் யாரு, இவர் எங்கிருந்து வந்தாரு, இவருடைய தாய்மொழி என்ன, அப்பா யாரு, தாத்தா யாரு, இதெல்லாம் என்னை பத்தி இவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக MGR அவர்கள்
அப்பா சொன்ன மாதிரி உளவுத்துறை விசாரிக்குதுன்னா அவங்களுக்கு எவ்வளவு சோர்ஸ் இருக்கும்.
விசாரிச்சிருக்கான். அப்படி விசாரிக்கும் போது இவர்கள் வந்து ஆந்திரா ஓங்கோல் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஏதோ ஒரு கெம்மு பெட்டியா ஏதோ ஒரு பாளையம், கெம்மு பாளையமோ கும்மு பாளையமோ ஏதோ ஒரு ஊர், அந்த ஊரிலிருந்து பிழைப்பதற்காக அந்த மாடு வச்சுட்டு வருவாங்களே, சக்கமா சக்கமான மாடுலாம் அடிச்சுக்கிட்டு பாட்டு பாடிட்டு வருவாங்களே, பாட்டு அடிச்சுட்டு கொட்டை அடிச்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி வந்து தஞ்சாவூர் திருக்கோயிலில் வந்து தஞ்சம் அடைந்தவர்கள் தான் KARUNANITHI யோட குடும்பத்தினர் அப்படிங்கிறத சட்டசபையிலேயே MGR வந்து பதிவு செய்கிறார். அது அந்த தேதியெல்லாம் கிடைச்சுன்னா நம்ம எடுத்து பார்க்கலாம் இருக்கும். அப்போ இருக்கும்.
அவை குறிப்பில் இருக்கு.
அவை இருக்கலைன்னா அப்போ ஆளுங்கட்சி வந்து MGR தான். இப்போ திமுக தான் அவை குறிப்பு நீக்கி இருப்பாங்க.
நீக்கிறா.
அப்போது நான் அதே அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் மன்றாடியார் குடும்பத்தை சேர்ந்தவன், நான் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவன், இதை என்னால் நிரூபிக்க முடியும்.
ம்
நீ வந்து தெலுங்கு இல்லை, நீ உங்கள் மாவட்டத்தை சேர்ந்தவன் கிடையாது, நீ தெலுங்கு சின்ன மேளம் இல்லை அப்படின்னு நிரூபிக்க தயாரான்னு சொல்லி ஒரு மோதல் வந்த உடனேயே அப்போது இருந்த மாற்று பிறமொழியாளர்கள்லாம் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க, ஏன்னா Tamil Nadu டில் மாற்று மொழியினர் தான் நிறைய பேர் நம்ம கோல வச்சுக்கிட்டு இருக்கோம், அமைச்சர்களாக இருக்கோம். அதுல வந்து அந்த இவரு ராஜாராம் நாயுடுன்னு சொல்லி ஒருத்தர் உண்டு இல்லையா, சபாநாயகராக இருந்தார், அவர் தான் அதை சமாதானப்படுத்தி எல்லாம் பேசி முடிச்சதாகவும் செவி வழி செய்தியாக சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் தெலுங்கரான KARUNANITHI ஒரு முறை கூட நான் தெலுங்கன் இல்லை, எனது தாய்மொழி தெலுங்கு இல்லைன்னு சொன்னதே கிடையாது.
ம்
நான் Tamil இன தலைவர்னு சொல்லுவாங்களே தவிர Tamil இனத்துக்கு நீ எப்படி தலைவர்? Tamil Nadu டில் உள்ள தமிழர்கள் தான் தமிழ்நாட்டுடைய தலைவர். இப்போ பெரியார் ஈவேராவா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா Tamil தலைவர்களாக தான் தங்களை வந்து காட்டிடுவாங்க. பெரியாருக்கும் தமிழுக்கும் சம்மந்தம் கிடையாது. Tamil அவர் அசிங்கமா திட்டு வரலாம், அவர் வந்து என்ன தலைவர்?
திராவிட தலைவரா?
திராவிட தலைவர் கிடையாது. திராவிட தலைவர்னு அவர் சொன்னாலும் வரவேற்கிறோம். அவர் வந்து Tamil தலைவர்.
ம்
இப்ப விடுதலை பத்திரிகை வாங்கி நீங்க படிங்க, அதுல வந்து ஆசிரியர் கடிதம் இருக்கும். அதுல என்ன போட்டிருக்கு? தமிழின தலைவர் ஆசிரியர் வீரமணி. எப்படி நாயெல்லாம் நீங்க திராவிடம் தானே பேசுறீங்க, அப்ப திராவிட தலைவர்னு சொல்லிட்டு போகலாம். நான் திராவிட தலைவர் அப்படின்னு சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டானுவன். கேட்டா நாங்க Tamil தலைவர் தமிழர் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுடைய பேரை இன்சிலாக போட்டுக்கிடக்கூடிய ஈனப்பிறவிகள் தான் திராவிட தலைவர்கள்.
மிக்க நன்றி. பல்வேறு கருத்துக்களுக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.